ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மருதமுத்து.
இப்போ பருத்தி வந்து அந்த காலத்தில் எப்படி எடுத்தீங்க விதை?
அந்த காலத்தில் நான் தெரு பிள்ளையாக இருக்கிறப்ப பருத்தி எடுத்துகிட்டு போகிறது கள்ளங்குறிச்சியில் உருண்டையாக கொண்டு போட்டு ஒரு காசுக்கு அதை கடல வாங்கி தின்னுக்கிட்டே வீட்டுக்கு வர்றது.
ம். சரிங்க. பருத்தி விதைக்கிறது எப்படி விதைப்பீங்க?
அந்த வரு வரைக்கிறப்ப வரைச்சி போடுறது, அதோட கலந்து கட்டாச்சி போடுறது.
ஆ. ஆ.
அப்புறம் களை வெட்டி விட்டோம்னா அப்புறம் நெல் அறுவடை பண்ணிக்கிட்டோம்னா இது பருத்தி ஏறி போவோம். அப்புறம் பருத்தி பொறுக்க வேண்டியது.
சரி, பருத்தி பொறுக்கி எப்படி விதை எடுப்பீங்க?
விதை தான் அந்த பெருமனையில் சுற்றி எடுத்துக்கிறது.
எப்படி அது செய்வீங்க சொல்லுங்கள்.
பெருமனை இருக்குல்ல, அதை இப்படி சுற்றினோம்னா இப்போ பஞ்சு இப்படி கொடுத்தோம்னா வேற வேறையாக தனியாக வரும்.
ஆ. ஆ.
ஆ, அந்த மாதிரி இருந்தது அந்த காலத்தில்.
அது அந்த மாதிரி இருந்ததா? ஆ.
நம்ம எங்களுக்கு தெரியாது,
இப்போ இல்லை.
ஆ.
அவருக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ.
எங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியும்.
அந்த பருத்தி பேர்?
அது நாட்டு பருத்தி.
அந்த நாட்டு பருத்தி பேர் எதுன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது. நான் செருப்புள்ள என்ன தெரியும், அதான் விவரம் தெரியும் எனக்கு.
ஆ. ஆ.
ம்.